நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு புடவை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா பிறந்தநாள் முன்னிட்டு ஐநூறுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் பேரணியாக சென்று முப்பத்தி இரண்டாவது வார்டு தேனிமலை பகுதியில் ஜெயலலிதாவின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மாலை அணிவித்து இனிப்புகள் வழங்கிய கொண்டாட்டம். திருவண்ணாமலையில் அதிமுக கிழக்கு மாவட்ட நகர கழக சார்பில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாளை முன்னிட்டு பெரியார் சிலை முதல் காந்தி சிலை வரை ஐநூறுக்கும் மேற்பட்டோர் மேளதாளத்துடன் பட்டாசு வெடித்து பேரணியாக சென்று ஜெயலலிதாவின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மாலை அணிவித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். தொடர்ந்து முப்பத்தி இரண்டாவது வார்டு தேலிமலை பகுதியில் உள்ள ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு முப்பத்தி இரண்டாவது வார்டு அதிமுக மாநகர மன்ற உறுப்பினர் எம் பழனி தலைமையில் புதிய சீருடை மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கி திருவண்ணாமலை கிழக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ் ராமச்சந்திரன் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஜெயலலிதா பேரவை மாவட்ட செயலாளர் பெருமாள் நகர் ராஜன் மற்றும் நகர செயலாளர் செல்வம் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.